Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக ஏதாவது குடிச்சிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஃபஸ்ட்டு கேரட் எடுத்துருக்கிறேன். கேரட் வந்து ஜூஸ் போட போகிறேன். கேரட்டில் மேலே இருக்கிற அந்த கொண்டையும் வாலும் கட் பண்ணிடுங்க. கூடவே அந்த தோலை வந்து நல்லா சீவி எடுத்துடுங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் போடுறதா இருந்தால் கேரட்டை நல்லா துருவிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா சாறு வெளியே வந்துடும். நான் புல்லட் மிக்சியில் போடுறதுனால சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 3 விதமான ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய நம்ம தாகத்தை தணிக்கக்கூடிய இன்றைக்கி கூல்ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். கடைகளில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்த என்னென்னமோ சேர்த்து நம்ம கூல்ட்ரிங்க்ஸு சாப்பிட்றத வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியான ஜூஸ் போட்டு குடிக்கிறப்போ நமக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், சீக்கிரம் தாகமும் நமக்கு தீரும். அந்த மாதிரியான ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். கூடவே ஒரு சின்ன அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு கேரட் வந்து அந்த ஜூஸாக குடிக்கும்போது நெஞ்ச கரிக்கும். அதாவது நான் சொல்கிறது 45 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. அதனால் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த நெஞ்ச கரிச்சலெல்லாம் இருக்காது. இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டின இஞ்சி கேரட்டும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். சர்க்கரை விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் அது இனிப்புக்காக சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற சாறு ஃபுல்லாகவே தண்ணியில் இறங்கிடும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை பிளெண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் திருப்பி மீதி இருக்கிற பால் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம பால் சேர்த்து அடிக்கும்போது பெரியவங்களுக்கு கொஞ்சம் அந்த நெஞ்சு கரிச்சல் வரும். இது குழந்தைங்களுக்கா இருந்தால் ஃபுல்லாகவே நீங்கள் பால் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். திருப்பியும் இந்த மாதிரி நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் பண்ணுறதா இருந்தால் கேரட்டை நல்லா துருவிட்டு அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும். இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான டம்ளரில் நீங்கள் வடிகட்டி சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு கூலிங்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஐஸ் கட்டியை சேர்த்துட்டு சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அப்படியே ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. சூப்பரான கேரட் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கேரட்டில் இருக்கிற சத்தும் நமக்கு உடம்புல கிடைக்கும். அதே சமயத்தில் அடிக்கிற வெயிலுக்கு தாகமும் அடங்கும். இன்னொரு சிம்பிளான ஒரு ட்ரிங்க்ஸு பார்த்துடலாம். மோர், அதுவும் மசாலா மோர்னால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். பெரிய நெல்லிக்காயில் ஏற்கனவே அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள ஒரு நெல்லிக்காயும் கூட. கூடவே நம்ம உடம்புல நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காயில் அவ்வளோ பவர் இருக்குதுங்க. நெல்லிக்காயை பொடி பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அரை இன்ச்சு இருந்தால் போதும். நான் சொல்கிற அளவுகள் ஒரு டம்ளருக்கான அளவுகள். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த சீரகம் சேர்த்துக்கிறது நம்ம உடம்புல எந்த விதமான கிருமிகளையும் தொற்ற விடாது. வெயில் காலங்களில் அதிகப்படியான கிருமிகள் வரும். நீர்க்கடுப்பு, அப்புறம் யூரின் போகிறப்ப எரிச்சல், தொண்டை வறண்டு போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த நீர்மோர் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல தண்ணியாக இருக்கணும். அதுக்கு பேர் என்ன தான் நீர் மசாலா மோருங்க. மசாலா சேர்த்துட்டு மோர் குடிக்கும்போது நெஞ்ச எரிச்சல் வராது, நெஞ்ச கரிக்காது, குமட்டல் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 45 இயர்ஸுக்கு மேலே நிறைய விஷயங்கள் கவனிக்க வேண்டியிருக்குது. சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வெறும் மோர் அடித்து கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு அப்படி இல்லைங்க. சூப்பராக மசாலா நீர்மோர் ரெடி ஆகிடுச்சு. மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழைகளை தூவிட்டு சர்வ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான ஒரு நன்னாரி சிரப் தாங்க வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த நன்னாரி சிரப் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருளும் கூட. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நன்னாரி சிரப்பு பாட்டில் வந்து நம்ம வெளியில் வாங்கினோம் அப்படின்னா இப்போ 200 ருபீஸ் வருது ஒரு லிட்டருக்கு. ஆனால் நான் இன்றைக்கி 50 கிராம் நன்னாரி வேர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கடையில் 70 ரூபா சொன்னாங்க, ஒரு கடையில் 80 ரூபா சொன்னாங்க, ஒரு கடையில் 60 ரூபா சொன்னாங்க. நான் 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நன்னாரி வேர் வாங்கும்போது நீங்கள் 2-3 கடைகளில் விசாரிச்சுட்டு வாங்குங்க. நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி நன்னாரி வேருன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த நன்னாரி வேரை வாங்கிட்டு வந்துட்டு பெரிய பெரிய கட்டைகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு இடி உரலில் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன குச்சிகளாக தான் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. கையில் ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு இப்போ எடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 2 தண்ணிக்கு அலசிக்கோங்க. அலசிட்டு அப்படியே ஒரு 2 லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற விடுங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் இந்த வேர் தண்ணியில் வந்து ஊறணுங்க. அப்போ தான் அந்த வேரில் உள்ள எசன்ஸ் பூரா அந்த தண்ணியில் இறங்கும்.
நல்லா 10 மணி நேரம் இந்த மாதிரி நல்லா அந்த கட்டைகளை தண்ணி ஊற்றிட்டு கையால் பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா ஊற விட்டுக்கோங்க. 50 கிராம் வேருக்கு 2 லிட்டர் தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா அதோட எசன்ஸ் இறங்கும். இப்போ மூடி வச்சிடலாம். காலையில் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஊறி இருந்துச்சு. இப்போ இந்த கட்டைகளை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இன்னுமே நல்லா திக்காக அந்த எசன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நன்னாரி வேரை வந்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடித்து மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு 1 2மா நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடிச்சு எடுத்ததையும் நம்ம ஊற வச்ச தண்ணியிலேயே சேர்த்துக்கலாம். அதே தண்ணியில் நம்ம சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து 2 லிட்டர் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அது வந்து 1.5 லிட்டர் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் தண்ணி குறைஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதித்து வரும்போது நல்லா அந்த நன்னாரியோட வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத நன்னாரி சிரப்பு இப்படி வீட்டில் ரெடி பண்ணி நீங்கள் டெய்லி கூட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லெமன் வாங்கி வச்சுட்டு நீங்கள் சர்பத் குடிச்சு பாருங்கள். எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா 15 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வேர் மண் தூசு இல்லாமல் சிரப்பை வந்து இந்த மாதிரி தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுக்கும்போதே நீங்கள் எந்த பாத்திரத்தில் நீங்கள் சிரப் ரெடி பண்ணுறீங்களோ அந்த பாத்திரத்தில் வடிச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா சிரப்பும் இந்த மாதிரி வடிகட்டி வந்துடும். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது 50 கிராம் அளவுள்ள நன்னாரி வேர், 2 லிட்டர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துருக்குறோம். இப்போ இதில் 2.5 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். அந்த இனிப்புக்காக நம்ம இந்த 2.5 கிலோ அளவு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய பாத்திரம் நான் எடுக்காததுனால சர்க்கரை சேர்த்ததும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதனால் நான் பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். அதே சமயத்தில் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம இப்படி கிண்டி விடும்போது சில சமயங்களில் அடியில் வந்து சர்க்கரை அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நமக்கு தள தளன்னு நல்லா கொதித்து வரணும். 15 நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு கொதிக்க ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து கெட்டி பாகுபதம் வந்துடும். அதனால் பாகுபதம் வராத அளவுக்கு கவனமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 15 நிமிஷம் டைம் பண்ணி நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க.
சிரப் வந்து நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கும் போது சிரப் நல்லா திக்காக வரும். கையில் எடுத்தோன்னா நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். கொதித்து வரும்போது அந்த ஒரு வாசம் வந்து சூப்பராக இருக்குங்க. எந்த வித கலர் ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் சூப்பராக நன்னாரி சிரப் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வீட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இப்போ 1 லிட்டர் பாட்டில் வந்து 200 ரூபான்னு விற்கிறாங்க. இப்போ நான் வந்து இந்த எல்லாம் சிரப்பெல்லாம் ரெடி பண்ணி நான் பாட்டிலில் ஊற்றி அளந்து பார்த்தப்போ 3 லிட்டர் கிடச்சிச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுற நேரத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. விதைகள் இல்லாமல் எந்த வித தூசும் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிரப் வந்து நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மையில் சூப்பராக வந்துடுச்சு. ஓரங்களை அப்பப்போ கிளறி விட்டு கொதிக்க விடணும். இல்லை அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து ஓரங்களில் தங்க ஆரம்பிச்சிடும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எந்தவித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாத சூப்பரான நன்னாரி சிரப் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக பட்ஜெட்டும் நமக்கு கம்மியான அளவுகளில் சூப்பராக நம்மளோட நன்னாரி சிரப் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி 3 விதமாக வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய, அதுவும் தாகத்தை தணிக்கக்கூடிய நம்மளோட கூல்ட்ரிங்க்ஸ் தான் பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துட்டு கூடவே எலுமிச்சை பழம் பிழிஞ்சிட்டு ஐஸ் வேணுன்னா ஐஸும் சேர்த்து சூப்பராக கூலிங்காக நன்னாரி சர்பத் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.